Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சாதத்தோடு ஒரு முட்டையை சேர்த்து நல்லா கர கர மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இது மாதிரி செஞ்சு கொடுங்க, போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. அதுக்கு மதியம் வடித்த சாதத்துலேருந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த சாதத்தோடு ஒரு முட்டை சேர்த்துக்கங்க. ஒரு கப் சாதத்துக்கு ஒரு முட்டை கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதிகமாக செய்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி முட்டையை சேர்த்துக்கங்க. நீங்கள் முட்டையை சேர்க்காமலும் செய்யலாம். இப்போ முட்டையை சேர்த்துட்டு இதோட ஒரு 2 சிட்டிகை அளவு மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா சாதத்தோடு எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இதை ஒரு மேஷரால் மசிச்சு விட்டுக்கங்க. மிக்சர் ஜாரெலாம் போட்டு அரைக்காதீங்க. அரைச்சி எடுத்திங்கன்னா ரொம்ப கூழ் மாதிரி பேஸ்ட்டாக ஆகிடும். அதனால் இது மாதிரி மேஷரால் மசிச்சிங்கனாலே போதும், நல்லா மசிஞ்சு வந்துடும். உங்கள்கிட்ட மத்து இருந்தால் கூட அதால் கூட மசிச்சிக்கலாம். இது மாதிரி அங்கங்கே சாதம் திரி திரியாக தெரிஞ்சாதான் நம்ம இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுக்க பார்த்தா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்த சாதத்தை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. மற்ற பொருட்கள் சேர்த்து கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையுமே மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 2 பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சாதத்தில் உப்பு சேர்த்து வடிச்சிருந்தீங்கன்னா பார்த்து சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட கால் கப் அளவுக்கு கடலை மாவு. ஒரு கப் சாதம் எடுத்திங்கன்னா அதே கப்பில் கால் கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. முட்டையோட ஈரம் வெங்காயம் சேர்த்துருக்கும், அதுவே கலந்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணீரில் எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டியதில்லை. பாருங்கள், கரெக்டான பதத்தில் வந்திருக்கு. இதே உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இல்லாட்டி இதில் நீங்கள் கடலை மாவு சேர்த்து அப்படியே செய்யலாம். ஆனால் முட்டை சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக நீண்ட நேரத்துக்கு நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். பாருங்கள், இப்போ கலந்து எடுத்ததை இது மாதிரி கையில் எடுத்து சின்ன சின்னதாக பக்கோடா போடுவோம்ல, அதே மாதிரி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கு வாணலில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கங்க. மொத்தமாக ஒரே ஈடாக சேர்த்துறாமல் இன்னொரு பேட்சாக கூட நீங்கள் பொரித்து எடுத்துக்கங்க. தேவையான அளவு மட்டும் உள்ளே சேர்த்து எல்லாம் ஒரே ஈவனாக செவந்ததும் திருப்பி விடுங்க. நல்லா இது பொன்னிறமாக செவந்து வரணும். அப்போ தான் மொறுமொறுப்பாக இருக்கும். லைட்டாக செவந்ததும் எடுத்திங்கன்னா உள்ளே சாஃப்டாக இருக்கும். அதனால் நல்லா செவர விட்டு இது மாதிரி எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. மீதம் உள்ளதையும் பொரித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க.
சட்டுன்னு வீட்டில் இருக்க மதிய சாதத்தை வச்சு ஈவினிங் டைமில் கிறிஸ்பியான ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி. முட்டை சேர்த்ததே தெரியாதுங்க. இதை செஞ்சு நீங்கள் வச்சுடுங்க, தட்டில் ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த டிஃப்ரெண்ட்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.